ஆஹா, ரொம்ப சொகுசம்மா. ஐயோ, உங்கள் அம்மாவோட குளிராக அடிக்குது, போய் அணைஞ்சு படுத்துக்கிட்டு இருக்கிற. ஆ, ஏன் பாப்பா?
அங்கே விரிச்சு போட்டிருக்குது படுக்கிறதுக்கு.
இங்கே விரித்து போட்டிருக்குதே, ஏன் இங்கே படுக்க மாட்டீங்களோ?
அங்கே படுக்காம மேடம் எங்கே வந்து படுத்திருக்காங்க பார்த்தியா?
ஆ, உங்கள் அம்மா ராத்திரியில் கூட எங்களுமே போயிடுவா, கூட கூட தாண்டி படுத்துருக்கா. ஏன் இப்படி பண்ணுற? ரோசம் வந்தால் ஓடி படுத்துக்கோ. ஆமாம், ஒழுங்கா. ம், உன்னை நான் என்னத்துக்கு பார்க்குறேன் கிளம்பி போ அப்படிங்கிறேன். ஏய் பாப்பா, பாப்பா இங்கே பாரு.
நைட்டில் கூட நம்மளை நிம்மதியாக தூங்க விட்றது.
ஏன் ராத்திரினாலும் உங்கள் அம்மா நைட்லினாலும் நிம்மதியாக தூங்கிட்டே, அதையும் விட மாட்டியா? ஆ, உங்கள் அம்மாவை சொல்லணும் முடி. என்ன உங்கள் அம்மாவை அடிக்கணும் அப்படியே.
பார்த்துக்குங்க, நல்லா பார்த்துக்குங்க, நல்லா பார்த்துக்குங்க. என்ன மாதிரி வந்து கை மேலே எப்படி படுத்துருக்கிறத பாருங்க.
அப்படித்தான் படுப்பான்.
எங்கேயாவது உண்டுமா? எங்கேயாவது நடக்குமா இப்படிலாம்?
மல்லாக்கு படுத்துக்குவா, கொஞ்சம் சொல்லுவாள்.
படுத்துட்டு விளையாடுறது எல்லா வேலையும்
ஆ, வயிற்று நீவ சொல்லுவாள், கொஞ்சம் சொல்லுவாள்.
இங்கே பாரு.
ம்.
சீ.